விலங்குகளின் பசி தாகம் தணிப்பது ஒவ்வொரு மனிதனின் மனிதநேய கடமையாகும். பேச முடியாத, தங்களுக்கான தேவைகளை சொல்ல முடியாத அந்த ஜீவன்களுக்கு நாம் காட்டும் கருணைதான் நம்முடைய நற்பண்புகளின் நிஜமான அளவுகோல். சாலைகளில் அலைந்து திரியும் நாய்கள், பூனைகள், பறவை போன்ற உயிர்கள் ஒரு துளி தண்ணீர், ஒரு கைப்பிடி உணவு கிடைத்தாலே வாழ்வை தொடர முடியும். அவற்றை உதாசீனப்படுத்தாமல் முடிந்தவரை உதவுவது சமூக பொறுப்பும் ஆன்மீக மதிப்பும் கொண்ட செயல். அப்படி ஒரு செயலை செய்துள்ள இந்த Food டெலிவரி ஊழியர் பலரது பாராட்டுகளையும் பெற்று வருகிறார். குவைத் நாட்டின் கொளுத்தும் வெயிலில் நிராதரவாய் கிடந்தது ஒரு பூனைக்குட்டி. பசியாலும் தாகத்தாலும் வாடிய அந்த பூனைக்குட்டி அரை உயிராய் கேட்பாரற்று கிடந்ததை அவ்வழியாக போன சிலர் பார்த்துவிட்டு பார்க்காதவரை போல போனார்கள். வேறு சிலர் வெறும் அனுதாபத்துடன் கடந்து போனார்கள். ஆனால் ஒரே ஒரு டெலிவரி ஊழியர் மட்டும்தான் பூனைக்குட்டியை காக்கும் கடவுளாக முன்வந்தார். Food டெலிவரி செய்ய வெயிலில் பல கிலோமீட்டர் பயணிக்கும் அவருக்குத்தான் தெரியும் வெயிலும் பசியும் தாகமும் எவ்வளவு கொடுமை என்பது. பூனைக்குட்டியின் நிலையை பார்த்த அவர் சற்றும் யோசிக்காமல் வண்டியை நிறுத்தினார். பூனைக்குட்டியை அள்ளி எடுத்து நிழலான பகுதியில் உட்கார்ந்து தனது மடியில் வைத்து தன்னிடம் இருந்த தண்ணீரை கையில் ஊற்றி பூனைக்குட்டிக்கு புகட்டி அதன் தாகத்தை தீர்த்தார். தாகம் தீர்ந்த பூனைக்குட்டியின் கண்கள் அப்போதுதான் திறந்தன. மனித உருவில் வந்த அந்த தாய் மடியில் பூனைக்குட்டி சிறிது நேரம் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டது.